நிறைய பேர் வந்து பலவிதமான கோயில்களும் பரிகாரங்களும் அதை பற்றி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த எந்த கோயிலுக்கு போனால் எந்த விதமான பரிகாரங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற கேள்விக்கு சிவன் கோயிலை பற்றி நான் முதல்ல எடுத்துக்கிறேன். நூற்றி எட்டு பிரபல சிவன் கோயில்கள் இருக்கு இல்லையா? அந்த கோயில்களை தரிசனம் பண்ணும் பொழுது என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று பார்த்தால், திருக்குடந்தை இந்த ஊரில் இருக்கிற சிவன் கோயிலை வணங்கினால் ஊழ்வினை பாவம் நீங்கும். திருச்சிராப்பள்ளியில் உள்ள சிவன் கோவிலை வணங்கினால் வினைகள் அகலும். திருநள்ளாறில் கஷ்டங்கள் விலகும். திருவிடை மருதூரில் சென்று சிவனை கும்பிட மனநோய் விலகும். திருவாவடுதுறை இங்கு சென்று வணங்கினால் ஞானம் பெறலாம். திருவாஞ்சியத்தில் சென்று ஈசனை வணங்கினால் தீரா துயரம் நீங்கும். திருமறைக்காடு இங்கு சென்று சிவனை வணங்க கல்வி மேன்மை உண்டாகும். திருத்தில்லையில் சென்றால் முக்தி வேண்டுபவர்கள் இங்கு சென்று வணங்கலாம். திருநாவலூர் இங்கு சென்று வணங்கும் பொழுது மரண பயம் விலகும். திருவாரூரில் சென்று சிவனை கும்பிட குலசாபம் விலகும். திருநாகைப்பட்டினத்தில் சர்ப்பதோஷம் நீங்கும். திருக்காஞ்சியிலே சென்று கும்பிட முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலையில் சென்று வணங்க நினைத்த காரியம் நடக்கும். திருநெல்லிக்கா இங்கு சென்று சிவனை வணங்க முன் வினைகள் நீங்கும். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வணங்கினால் மன வாழ்க்கை சிறப்புடையதாக அமையும். திருக்கருக்காவூர் இங்கு கர்ப்ப சிதைவு தோஷம் விலகும். திரு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்றால் பலவிதமான நோய்களிலிருந்து விடுதலை பெறலாம். திருக்கோடிக்கரையில் சென்று சிவனை வணங்க பிரம்மதோஷம் விலகும். திருக்களம்பூரில் சுபிட்சம் ஏற்படும். திருக்குடவாயிலில், அதாவது குடவாசல் இருக்கு இல்லையா, எங்கு சென்று சிவனை வணங்கினால் இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். திருச்சிக்கல் இங்கு சென்று சிவனை வணங்க துணிவு கிடைக்கும். திருச்செங்காட்டங்குடி கோர்ட்டு வம்பு வழக்கு உள்ளவர்கள் தோஷம் விலக இங்கு சென்று சிவனை வணங்கலாம். திருக்கண்டீஸ்வரம் நோய் விலக தீராத புண் ஆற இங்கு சென்று சிவனை வழிபடலாம். திருக்கருக்குடி, அதாவது மருதாநல்லூர்ல இருக்கு இல்லையா, இங்க வந்து குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் அந்த கவலைகள் விலகும். திருக்கருவேலி இங்க வந்து குழந்தை பாக்கியம் அற்றவர்கள் சென்று வணங்க குழந்தை பாக்கியம் பெறுவார்கள், வறுமை நீங்கப்படும். திருவழுந்தூர், அதாவது தேரெழுந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, முன்ஜென்ம பாவம் விலக எங்கு சென்று வணங்கலாம். திருச்சத்தி முற்றம் மன வாழ்க்கை கிடைக்காதவர்கள் திருமணம் நடைபெற இங்கு சென்று சிவனை வணங்கலாம். திருப்பராய்த்துறை திருச்சியில இங்கு சென்று வணங்கினால் கர்ப்பத்தால் வீணானவர்கள் சுகம் பெறுவார்கள். திருநெடுங்களம் திருச்சியில் இங்கு சென்று வணங்கினால் தீராத துயரம் தீரும்.
திருவெறும்பூர், இதுவும் திருச்சியில தான் இருக்குது. அதிகாரத்தால் வீழ்ந்தவர்கள் சுகம் பெறுவார்கள். திருப்பைஞ்சீலி, இதுவும் திருச்சியில தான் இருக்குது. யம பயம் விலகும். திருவையாறு, இங்கு அக்னி தோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக சென்று வணங்கலாம். திருவைக்காவூர், வில்வ அர்ச்சனை செய்தால் பாவத்தை இங்கு போக்கிக் கொள்ளலாம். திருக்கஞ்சனூர், திருமண தோஷம் விலக இங்கு சென்று வழிபடலாம். திருமங்கலக்குடி, குழந்தை பாக்கியம் பெற இங்கு சென்று வணங்கலாம். திருமணஞ்சேரி, திருமண தோஷம் விலக இங்கு வழிபடலாம். திருமுல்லை வாயில், சந்திர திசை நடப்பவர்கள் இந்த சந்திர தோஷம் விலக இங்கு சென்று வழிபடலாம். திருவெண்காடு, ஊழ்வினை தோஷம் உள்ளவர்கள், கல்வி மேன்மை வேண்டுபவர்கள் இங்கு சென்று வழிபடலாம். திருக்குற்றாலம் குற்றாலநாதர் கோவிலிலே முக்தி வேண்டி செல்லலாம். திரு ஆலவாய் மதுரை, இங்கு தென் திசையில் குடியிருப்பவர்கள் நட்சத்திர தோஷம் உள்ளவர்கள் வழிபடலாம். திருப்பரம் குன்றத்திலே வாழ வழி தெரியாது தவிப்பவர்கள் வழிபடலாம். திருவாடானை ஆதிரத்னேஸ்வரர் கோயில், இங்கு சென்று வணங்கினால் தீராத பாவம் தீரும். திருமுருகன் பூண்டியிலே திருமுருகநாத சுவாமி கோயிலிலே சென்று வழிபட்டால் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் குணம் அடைவார்கள். திருப்பாதிரி புலியூர், தாயை விட்டு பிரிந்திருக்கும் குழந்தைக்கு தோஷம் விலக இங்கு வழிபடலாம். திருவக்கரை, செய்வினை தோஷம் விலக வேண்டுமானால் திருவக்கரை சென்று வழிபடலாம். திருமயிலாப்பூர், மூன்று தலைமுறை தோஷம் விலக எங்கு வழிபடலாம். திரு அரசிலி ஒழுந்தியாம்பட்டு, காமத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக இங்கு வழிபடலாம். திருவாலங்காடு, வீண் வம்பில் மாட்டிக்கொண்டவர்கள் தோஷம் விலக இங்கு வழிபடலாம். திருவேட்டிபுரம், செய்யாறு இருக்கு இல்லையா, செய்யாறு டிஸ்ட்ரிக்ட், ஞானம் கிடைக்க இங்கு சென்று வழிபடலாம். திருப்பனங்காடு, பந்த பாசத்தில் இருந்து விலக இங்கு சென்று வழிபடலாம். திருவூரால் உயிர்வதை செய்த பாவம் தீர வேண்டுமானால் இது தக்கோலத்தில் இருக்கு, அங்கு சென்று வழிபடலாம். திருப்பாச்சூர், குடும்ப கவலைகள் நீங்க இங்கு சென்று வழிபடலாம். திருவெண்ணை நல்லூர், பித்ருதோஷம் விலக இங்கு சென்று வழிபடலாம். திருவதிகையிலே நல் மனைவி அமைய சென்று வேண்டலாம். திருவாண்டார் கோவிலிலே முக்தி வேண்டலாம். திருமுதுகுன்றத்திலே தீரா பாவம் விலகும். திருக்கருவூரில் பசுவதை செய்தவன் வழிபடுவதற்கு ஏற்ற இடம். திருப்பாண்டி கொடுமுடியில பித்ருதோஷம் பிரேத சாபம் விலக இங்கு வழிபடலாம். திருக்கொடுங்குன்றம் பிரான்மலையில இருக்கு, மறுபிறவி வேண்டாதவர்கள் இங்கு சென்று வழிபடலாம். திருகோகர்ணம் கர்நாடகத்தில் தேவதோஷம் விலக இங்கு வழிபடலாம். திருப்புகலூர் பெரியோரை அவமதித்த குற்றம் நீங்க இங்கு வழிபட வேண்டும். திருத்தோணிபுரம் சீர்காழியில் குலசாபம் நீங்க இங்கு வழிபடலாம். திரு வைத்தீஸ்வரன் கோவில் பிணிகள் விலக அங்கார தோஷம் விலக வழிபடலாம். திருக்கருப்பறியலூர் தலைஞாயிறு கர்வத்தாலும் குரு துரோகத்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வழிபடலாம். திருப்பனந்தாள் பிறன்மனை நாடியவர்கள் அந்த தோஷத்திலிருந்து மீண்டு வர இங்கு சென்று வழிபடலாம்.
திருப்புறம்பயம் மரண பயம் விலக இங்கு வழிபடலாம். திருநெய்த்தானம் மோட்சம் வேண்டுவதற்கு இங்கு செல்லலாம். திருவானைக்காவில் கர்மவினை அகல வழிபடலாம். திருவேதிக்குடியில் தான் என்னும் அகம்பாவத்தால் சீரழிந்தவர்கள் தோஷம் விலக வழிபடலாம். திருவலஞ்சுழி வறுமை அகல, திருநாகேஸ்வரம் சர்ப்பதோஷம் விலக, திருநாகேஸ்வர சுவாமி கும்பகோணம் நவக்கிரக தோஷம் விலக, திருநல்லம் கோனேரி ராஜபுரம் வேதத்தை பரிகசித்து அவலத்திற்கு உள்ளானவர்கள் அந்த தோஷம் விலக, திருத்தெளிச்சேரி காரைக்காலில் இங்கு சென்று வழிபட சூரிய தோஷம் உள்ளவர்கள் குறை தீரும். திருச்செம்பொன் பள்ளி வீரபத்ரன் குலவம்சிந்தனர் வணங்க வேண்டும். திருத்தலச்சங்காடு, அதாவது தலைச்செங்கோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தலைச்செங்காடுன்னு சொல்வதுண்டு. அடிமையாட்கள் சாபம் பெற்றவர்கள் தோஷம் விலக. திருவன்னியூர் இங்கு சென்று சோமஸ்கந்தரை குலதெய்வமாக கொண்டவர்கள் வழிபடலாம். திருநன்னலம் ஞானம் வேண்டுபவர்கள் வேண்ட வேண்டிய இடம். திரு ராமநாதீஸ்வரம் திருக்கண்ணாபுரம் கணவனின் சந்தேக பார்வைக்கு உட்பட்டவர்கள் அந்த தோஷம் விலக இங்கு வழிபடலாம். திருமருகல் கணவன் மனைவி அன்புடன் வாழ, திருச்சிக்கல் பங்காளி பகை ஒழிய, திருச்சேறை இல்லறம் சிறக்க, திருக்கோளிலி அதாவது திருக்குவளைன்னு சொல்வார்கள், நவக்கோள்களால் பாதிக்கப்பட்ட பாதிப்பு விலக, திருவாய்மூர் செவ்வாய் தோஷம் விலக, திருநெல்லிக்கா கல்வி மேன்மையடைய, திருவெண்டுரை வறுமையிலிருந்து விலக, திருக்கடிக்குளம் வினைகள் விலக, திரு ஆலங்குடி புத்திரதோஷம் விலக, செல்வம் சேர, கொட்டாரம் அமைதி பெற, திட்டை சந்திரதோஷம் விலக, பசுபதி கோவில் ராகுதோஷம் உள்ளவர்கள் வழிபட, கொட்டையூர் செய்த பாவங்கள் அடியோடு வீழ, ஓமாம்புலியூர் சனிதோஷம் விலக, தருமாபுரம் சிவனடியாரை அவமதித்த குற்றம் விலக, மயிலாடுதுறை அனைத்து பாவங்களும் விட்டோட, உத்தரகோசமங்கை கர்ம வினைகள் அகல, ராமேஸ்வரம் பித்ருதோஷம் விலக, காளையர் கோவில் பிறவி பயன் கிடைக்க, பெண்ணாடம் ஊழ்வினை தோஷம் அகல, ராஜேந்திரப்பட்டினம் கர்ம வினை அகல, அவிநாசியப்பர் ஏழு தலைமுறை பாவங்கள் விலக, குரங்கினில் முட்டம் நினைத்த காரியம் நடக்க, பவானி பித்ருதோஷம் போக, ஆச்சாள்புரம் மணவாழ்க்கை சிறக்க, ஆடுதுறை திருஷ்டி தோஷம் விலக, சங்கரன் கோவில் சர்ப்பதோஷம் விலக. இங்கு எல்லாமே சென்று வணங்குவதன் மூலமாக மேற்சொன்ன பரிகாரங்களை நாம் அடைய முடியும்.